அம்மாப்பேட்டை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆவணி மாத தேய்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்கார பூஜை நடைபெற்றது. சேலம் அம்மாப்பேட்டையில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆவணி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருக்கு சிவபெருமானின் திருமேனியுடன் ஜடாமுடி வைத்து சிறப்பாக அலங்கரித்து முக்கன் நாயகனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்து இளஞ்சிவப்பு பட்டாடை உடுத்தி பலவித நறுமண மலர் மாலைகள் சூட்டி சந்தன முகத்துடன் அழகாக ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் காட்சியளிக்க எதிரே நந்தி பகவானுக்கு வெண் பட்டாடை கட்டி ரோஜா பூ அருகம்புல் மாலைகள் அணிவிக்கப்பட்டு சிறப்பாக அலங்கரித்ததும் பிரதோஷ நாயகனுக்கும் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருக்கும் பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உதிரி பூக்களால் அஷ்டோத்திர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்ததும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆவணி மாத தேய்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் திரளாக வந்திருந்து தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. சந்தைப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ சதாசிவ மஞ்சுநாத ஈஸ்வரர் தேவி கருமாரி அம்மன் ஆலயத்தில் சனி பிரதோஷம் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை. சேலம் சந்தைப்பேட்டையில் பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சதாசிவ மஞ்சுநாதேஸ்வரர் தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை பிரதோஷம் முன்னிட்டு நந்தி பகவானுக்கும் பலிபீடத்திற்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக சதாசிவம் மஞ்சுநாதீஸ்வரர் எதிரே காட்சி அளிக்கும் நந்தி பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி சீவக்காய் தூள், திருமஞ்சனம், மஞ்சள் விபூதி, அரிசி மாவு, பால், இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், கரும்பு சாறு, சந்தனம் தொடர்ந்து சொர்ண அபிஷேகம் நடைபெற்றது.
தொடர்ந்து நம்பி பகவானுக்கு சிகப்பு பட்டாடை உடுத்தி வில்வ மாலை, நறுமண மலர் மாலைகள் சுற்றி சிறப்பாக அலங்கரித்தனர். சதாசிவ மஞ்சுநாதேஸ்வரருக்கு சனி பிரதோஷ நாளை முன்னிட்டு சிவபெருமானும் பெருமாளும் காட்சி அளித்தவாறு வில்வ மாலை, துளசி மாலை, நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தேவி கருமாரி அம்மனுக்கு புது பட்டு சேலை கட்டி நகை ஆபரணத்துடன் நறுமண மலர் மாலைகள் கொண்டு தனி சன்னதியில் அழகாக காட்சியளிக்க தீபாராதனை காண்பிக்கப்பட்டதும் தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ சதாசிவ மஞ்சுநாதேஸ்வரருக்கும் நந்தி பகவானுக்கும் பலிபீடத்திற்கும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் துளசி தலங்களாலும் வில்வ இலைகளாலும் அஷ்டோத்திர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்து மகா கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பிரதோஷ நாயகனை வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்குமம் மற்றும் துளசி தீர்த்தத்துடன் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. சேலம் ஜாகிர் அம்மாபாளையம் ஸ்ரீ புவனேஸ்வரர் உடனுறை ஸ்ரீ புவனாம்பிகை அம்பாள் திருக்கோவிலில் சனி பிரதோஷ பூஜை. இதனை முன்னிட்டு ஸ்ரீ புவனேஸ்வரருக்கு எதிரே அமைந்துள்ள நந்தீஸ்வரருக்கு மாவு கரைச்சல், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சள், இளநீர், சந்தனம் போன்றவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ புவனேஸ்வரருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி மாவு கரைச்சல், பால், தயிர், மஞ்சள், பஞ்சாமிர்தம், திருமஞ்சள், சந்தனம், இளநீர், கரும்பு சாறு உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
ஆலய வளாகத்தில் நாக தேவதைகளுடன் காட்சியளிக்கும் பழமையான ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், பழனி முருகர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்க, நந்தீஸ்வரருக்கு வெள்ளி கவச அலங்காரம் செய்து மலர் மாலைகளுடன் சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ புவனேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்க, ஸ்ரீ புவனாம்பிகை அம்பாள் மேல் மலையனூர் அங்காளம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு தீப ஆரத்தி காட்டப்பட்டது.
ஆடுகின்றானடி தில்லையிலே. ஏ உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அவன் எல்லையிலே. திங்களும் மாட சூலமும் மாட விரிசடை மீதொரு கங்கையுமாட ஆடுகின்றானடி தில்லையிலே. ஏ அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் ஆடிய ஆட்டம் முடியவில்லை.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.